வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். விசேட நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு வருகிறது வித்யா படுகொலை வழக்கு. விசாரணை குழுவின் பரிந்துரையை அடுத்து வடமாகாண கல்வி அமைச்சர் பதவி விலகல். சமூக வலைதளத்தில் மதவிரோத கருத்து, பாக் வாலிபருக்கு மரண தண்டனை. இனி விரிவான செய்திகள். புங்குடுதீவு மாணவி வித்யாவின் படுகொலை வழக்கு மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று யாழ் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. இதற்கமைய வவுனியா மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி பாலேந்திரன் சசி மகேந்திரன், யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேம் சங்கர் ஆகியோர் கொண்ட குழாம் முன்னிலையில் இந்த விசாரணை இடம்பெறவுள்ளன. சட்டமா அதிபரின் கோரிக்கைக்கு அமைய பிரதம நீதியரசர் பிரிசியாந்த டெப் இந்த மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாமை அண்மையில் நியமித்திருந்தார். மாணவி வித்யாவின் கொலை தொடர்பில் பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் இருவர் அண்மையில் விடுவிக்கப்பட்டனர். பத்து சந்தேக நபர்களை தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஒன்பது பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. புங்குடுதீவு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் திகதி வித்யா கூட்டு வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுல ராஜா தமது பதவி விலகல் கடிதத்தை கையளித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவே சேனாதிராஜாவுக்கு அவர் தமது பதவி விலகல் கடிதத்தை கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாண சபையின் அமைச்சர்கள் மீது சுமத்தப்பட்டிருந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய குழு ஒன்று முதலமைச்சரால் நியமிக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கையின்படி வடமாகாண சபையில் பல அமைச்சர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இந்த நிலையில் அது தொடர்பில் விவாதம் ஒன்று எதிர்வரும் பதினான்காம் தேதி இடம்பெறும் என முதல்வரால் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா தமது பதவி விலகல் கடிதத்தை கையளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் முதன் முதலாக சமூக வலைதளங்களில் மத நிந்தனை கருத்துக்களை வெளியிட்டவருக்கு மரண தண்டனை விதித்து பயங்கரவாத தடுப்பு கோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. மத நிந்தனை குற்றங்களில் ஈடுபடுவோர் அங்கு கடந்த காலத்தில் கொலையும் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் அங்கு ஹைபர் பக்தூன்கா மாகாணம் மார்தானில் உள்ள அப்துல் வாலிகான் பல்கலைக்கழகத்தில் இதழியல் படித்து வந்த மாணவர் மாசல் கான் என்பவர் பேஸ்புக் சமூக வலைதளத்தில் மத நிந்தனை செய்யும் விதத்தில் கருத்துக்களை வெளியிட்டதாக புகார் எழுந்தது. இதையொட்டி ஒரு கும்பல் அவரை அடித்துக் கொன்றது. அவரது சக மாணவரான அப்துல்லா படுகாயங்களுடன் போலீசாரால் உயிருடன் மீட்கப்பட்டார். இங்கு அந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு பஞ்சாப் மாகாணம் பஹவல்பூர் மாவட்டம் ஒக்காரா பகுதியில் வசித்து வரும் ஷியா பிரிவைச் சேர்ந்த தைமூர் ராசா என்பவர் ஃபேஸ்புக் சமூக வலைதளத்தில் சன்னி பிரிவினரை பற்றியும் நபிகள் நாயகத்தை பற்றியும் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டு மத நிந்தனை குற்றம் செய்ததாக புகார்கள் எழுந்தன. அதைத் தொடர்ந்து அவர் மீது மத நிந்தனை குற்றச்சாட்டு, மத அடிப்படையிலான வெறுப்புணர்வு ஏற்படுத்துதல் தொடர்பான குற்றச்சாட்டு ஆகியவற்றுடன் தொடர்புடைய பிரிவுகளின்படி முல்தான் நகர பயங்கரவாத தடுப்பு போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை பகவல்பூர் மாவட்ட பயங்கரவாத தடுப்பு கோர்ட்டில் நீதிபதி சபீர் அகமது விசாரித்து வந்தார். விசாரணை முடிந்த நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் நீதிபதி சபீர் அகமது நேற்று முன்தினம் தனது தீர்ப்பை வழங்கினார். தீர்ப்பில் தைமூர் ராசா மீதான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டதாக கூறி அவருக்கு மரண தண்டனை விதித்து நீதிபதி சபீர் அகமது உத்தரவிட்டார். பாகிஸ்தானில் சமூக வலைதளம் ஒன்றில் மத நிந்தனை கருத்துக்களை வெளியிட்ட ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.